என்ன இந்த ஆள் ஸ்டைலாக உட்காந்துட்ருக்கான்? நான் சொன்ன வேலையை செஞ்சிட்டானா? ஏங்க, நான் சொன்ன வேலையை பண்ணிட்டியா?
ஐயையோ, என்ன வேலை சொன்னான்னு தெரியலையே.
என்ன நான் கேட்டுட்டே இருக்கேன், நீ யோசிச்சுட்டே இருக்க?
ஆ செஞ்சிட்டம்மா, இப்போ தான் செஞ்சு முடிச்சுட்டு வந்து உட்காண்ட்ருக்கேன். நீ போய் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வா.
சரி செஞ்சிட்டல, போய் எடுத்துட்டு வா.
ஐயையோ, எதை எடுத்துகிட்டு வர சொல்கிறான்னு தெரியலையே. நம்ம வேற வேலை செய்யலை, பேசாமல் ஒத்துக்கலாமா? சமாளிப்போம். மா உள்ளதாம்மா இருக்கும், எடுத்துக்குமா. இப்போ தான் டயர்டாக உட்காந்துருக்கேன், ப்ளீஸ்.
என்னது உள்ள வச்சிருக்கியா? பொய் சொல்லாத, உண்மையை ஒத்துக்கோ. நீ வேலை செஞ்சியா செய்யலையா?
ஆ உண்மையதாம்மா சொல்கிறேன். உனக்கு வேணால் நம்பிக்கை இல்லைனா நீ வேணா போய் பாரு, சரியா?
என்னய்யா உள்ள பார்க்க சொல்ற? உன்னை பாவடை தச்சு வைன்னு சொல்லிட்டு கடைக்கு போயிட்டு வரேன்னு சொன்னா வெச்ச பொருள் வெச்ச இடத்துலயே இருக்கு.
மறந்துட்டியா?
வேலை செஞ்சுட்டேன்னு போய் சொல்ற, போன் வேற நோண்டிட்டு திரியுற. உன்னை என்ன பண்ணலாம் நீயே சொல்லு, உன்னை என்ன பண்ணலாம்?
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
மா தெரியாமல் போய் சொல்கிற, மன்னிச்சிருமா.
என்னது மன்னிப்பா? என்கிட்ட மன்னிப்பே கிடையாது, Only தண்டனை தான். ஏய், இன்னைக்கு நீ தொலைஞ்சடா.
நான் தான்.